ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், எப்படி வேணால் சொல்லலாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மணி பாக்ஸ் வச்சுருக்கீங்க, அப்படி மணி பாக்ஸ் இல்லை பீரோவில் தான் நாங்கள் வந்து அமௌண்ட் வைப்போம் அப்படின்ற பட்சத்தில் நான் சொல்ல போகிற இந்த ஒரு பொருளை நீங்கள் அந்த பணப்பெட்டியிலையோ பீரோலேயோ இல்லை உங்கள் பர்ஸ்லேயோ வைக்கிறதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கோங்க. நிறைய பொருட்கள் வந்து மகாலட்சுமி கடாட்சம் வந்து நிறைந்த பொருள். என்னுடைய பணப்பெட்டியிலே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு பதிவு போட்டிருக்கேன், என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பணப்பெட்டி பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வந்து ரொட்டீனாக நம்ம வச்சு வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த பணப்பெட்டி வச்சுருப்பேன். பீரோவில் தனியாக எப்போவுமே ஒரு பணப்பெட்டி வச்சுருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக பொருள் வச்சுருப்பேன். இதில் நான் நேற்று வந்து இந்த பொருள் வாங்கி வைக்கிறதுக்கு முன்னாடி ஓகே இது ஒரு வீடியோவாக போடலாம். இது வந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் வந்து சொன்ன விஷயங்க. நம்ம பணப்பெட்டியில் நிறைய பொருட்கள் வந்து ஆன்மீக பொருளில் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பொருள் பொருள் பொருள்ன்றீங்களா, அது என்னதான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு கல்லுங்க. அந்த கல்லோட பேர் வந்து அஞ்சனக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கல்லுக்கு இன்னொரு பேர் வந்து சுர்மா சொல்லுவாங்க, சுர்மா கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஆன்மீகவாதிகள் நிறைய பேர் வந்து அந்த கல்லை பற்றி விஷயங்கள் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து சுர்மா கல் அப்படின்னு ஜஸ்ட்டு போட்டிங்கனாலே அதோட பயன்பாடுகள் என்னன்றது உங்களுக்கே தெரியும். இதில் வந்து அவர் எனக்கு சொன்ன விஷயத்த சொல்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு மை மாதிரி அரைச்சிட்டு கண்ணில் கண்ணில் இல்லை அந்த புருவத்தில் நிறைய வைப்பாங்களாம். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வசீகரமும் இருக்கும், நம்ம கண்ணுக்கும் வந்து அது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு குட் வைப்ரேஷனும் கிடைக்கும்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம புருவத்துக்கு ரெண்டு புருவத்துக்கு நடுவில் மத்தியில் வைக்கும் போது ஜஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சோன்னா நம்மளுடைய மூன்றாவது கண் வந்து திறக்கும். அதாவது மூன்றாவது கண் திறக்கணும்னா அங்கே கண் வருமா அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது நமக்கு வந்து நம்ம எதிர்காலத்தில் நடக்கிற ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து புலப்படும், நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். பூஜை அறையில் அந்த கல்லை வந்து நம்ம வைக்கிறதுனால, அந்த அஞ்சனக்கல் அந்த கல்லை வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா அங்கே நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தெய்வீகத்தன்மை அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கும். நம்ம சொல்கிற மந்திரங்கள், நம்ம வேண்டுற வேண்டுதல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நெ நிறைவேறும். பாசிட்டிவான ஒரு இடமா வந்து அந்த பூஜை அறை வந்து எப்போவுமே பூஜை அறைனாவே பாசிட்டிவ் தான். இதில் நம்ம அந்த கல்லை வந்து உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேண்டுதலோ இல்லை மந்திரங்களோ சொல்லும்போது அது வந்து நூறு சதவீதம் நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அதனால என்னோடய பூஜை அறையில் வச்சுருக்கேன். நான் ரெண்ட் ஹவுஸ் போனால் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நம்ம இப்போது அடுத்ததாக பணப்பெட்டியில் வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்லி யூஸ்க்கு நான் வைக்கிறது. எப்போவுமே பணப்பெட்டியில் சில்லறை காசு நிறைய வைக்கிறது நல்லது. அதனால் நான் சில்லறை நாணயமாக வச்சுருப்பேன். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது காயின் வச்சு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது பிள்ளையாருடைய வயிற்றுல வைக்கிறது, பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்ம வைப்போம் இல்லையா, ஸோ அந்தமாரி காயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பணப்பெட்டியில் வச்சுருப்பேன். இது வந்து நான் டெய்லி யூஸுக்காக வெளியவே வச்சுருப்பேன். ஏன்னா பீரோவிலேருந்து எடுத்து வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அது வந்து வேறு ஏதாவது முக்கியமான செலவு, அதனால தான் பீரோவில் வந்து எடுப்போம். இது நம்ம டெய்லி யூஸ்க்கு வெளியே வச்சு எடுத்து கொடுக்கலாம். ஸோ அதுக்காக இது எப்போவுமே என்னோடய ஓன் ஹவுஸில் வச்சுருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஜாதிக்காய், மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சோழி, கோமதி சக்கரம், அந்த குட்டி தேங்காய், இது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு இதில் வந்து கம்மியாக தான் வச்சுருப்பேன். ஆனால் பீரோவில் வச்சுருக்கேன் அந்த பணப்பெட்டியில் தான் பார்த்திங்கன்னா நிறைய பொருள் வச்சுருப்பேன். நான் அதோட என்னென்ன வச்சுருக்கேன் அந்த பெட்டிலையும் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் பச்சை வண்ண ரூபாய் நோட்டு கண்டிப்பாக வைங்க. ஏன்னா குபேர அம்சம்னா பச்சை வண்ணம் தான். ஸோ அதனால் இந்த பச்சை வண்ண ரூபாய் நோட்டை வச்சுருக்கேன். இதில் வந்து மோஸ்ட்லி நிறைய காசு இருக்க வச்சுருக்க மாட்டேன். எப்போ வச்சு வச்சு எடுக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் வைக்க போகிறது இதுதாங்க, சுர்மா கல் சொல்லுவாங்க. இது நல்லா வந்து சின்னதாக இருந்தாலும் நல்லா வெயிட்டாக இருக்கும். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும், வரி வரியாக இருக்கும். இதை வந்து நல்லா பொடிச்சு தூளாக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு மை மாதிரி வச்சு தினமும் நம்ம நெத்தியில் ஜஸ்ட் அந்த நம்ம புருவத்துக்கு மத்தியில் வைக்கும் போதும் நமக்கு அந்த பவர் வந்து கிடைக்கும். நமக்கு வந்து அந்த எதிர்காலத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் நமக்கு இது நடக்க போகுதுன்னா கண்டிப்பாக அது முன்னாடியே வந்து தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து பயன் மூன்றாவது கண் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் பயன்படுத்தலாம். சில பேர் வந்து தலைக்கு நம்ம வெள்ளை முடி இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லை வந்து நல்லா வந்து பொடித்து அது வந்து நம்ம அந்த ஹேருக்கு தடுவலாம், அதுவும் வந்து இது யூஸ் ஆகும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுனால நம்ம சொல்கிற மந்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன வேண்டுமோ அதுவும் வந்து அந்த கல் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த வேண்டுதல் வந்து நமக்கு சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ இது நிறைய ஆன்மீக பொருட்கள் வந்து இயற்கை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதில் இந்த அஞ்சனக்கல்லும் ஒன்றுங்க. இந்த மாதிரி ஒரு ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே இந்த அஞ்சனக்கல்லை வச்சு என்னுடைய வீட்டில் என்றைக்குமே பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், பணத்துக்கு பற்றாக்குறையே வரக்கூடாது. அதாவது நம்ம தொழில் செய்கிறோன்னா அந்த தொழில் வந்து நல்லா, ஏன்னா தொழில் நல்லா நடந்தால் தான் அங்கே நமக்கு பணம் வரும் இல்லைங்களா. ஸோ தொழில் நல்லா நடக்கணும், வருமானம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம பணப்பெட்டியில் வைக்கலாம். நம்ம பணப்பெட்டி மட்டும் இல்லை, பீரோ மட்டும் இல்லைங்க. இப்போ தொழில் செய்கிறீங்கன்னா கல்லாப்பெட்டி இருக்கு இல்லையா, அந்த கல்லாப்பெட்டிலையும் நீங்கள் இந்த மாதிரி பணப்பெட்டி வச்சு வைக்க முடியலனா கூட வேறு ஏதாவது ஒரு பேக் மாதிரி, அதாவது மஞ்சள் பை இருக்கு இல்லையா, மஞ்சள் பையில் கூட நீங்கள் வந்து இந்த சும்மா கல்லோட ஏதாவது அமௌண்ட்டை போட்டு அங்கே வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டு தினமும் அதில் போட்டு பாருங்கள், நிறைய பணம் வந்து உங்களுக்கு சேரும். எப்படி வந்து ஒரு சில பொருட்கள் பணத்தை ஈர்க்கும் தன்மை இருக்கோ அதே மாதிரி இந்த கல்லுக்கும் அஞ்சன கல்லுக்கும், அஞ்சன கல்லுன்னு சொல்லலாம், சுர்மா கல்லுன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து பணத்தை ஈர்க்கிற தன்மை வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இந்த மாதிரி தான் வந்து வச்சேன். நீங்களும் இந்த கல் கிடச்சா கண்டிப்பாக அதுமாரி வைங்க. அப்படி உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம ஆரா ஷாப்பிங்லேயே இருக்குங்க. இன்னொருத்த இன்னொரு விஷயம் வந்து பணம் வந்து நம்ம நம்ம வீட்டில் வந்து நார்மலாக இரும்பு பீரோ இருந்தால் இந்தமாரி மரப்பெட்டியில் வைங்க. தேக்கு மரம் கிடச்சா நல்லது. அப்படி இல்லைன்னா நார்மலாக மரப்பெட்டிலையும் நம்ம பணம் வைக்கிறது நல்லது. அப்போ தான் அந்த இடத்துல வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம சேனலில் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆரா ஷாப்பிங், என்னுடைய ஆன்லைன் ஷாப்பிங், ஆரானா அது யாருதுன்னு சொல்லி சில பேர் கேட்குறீங்க. என்னுடைய ஆன்லைன் ஷாப்பிங் தாங்க. அதில் வந்து நான் நம்பர் மேலே கொடுத்துருக்க பாருங்கள். நீங்கள் உள்ளே போனீங்கன்னாவே நம்ம கேட்லாக் பார்த்தா நிறைய பொருட்கள்லாம் வந்து அதில் கொடுத்துருக்கேன். அஞ்சனக்கல்லும் நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு வேறு எங்கன்னா கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். ஆனால் ஒரிஜினலாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காக ஒரு விஷயம் செய்யும்போது அது ஒரிஜினலாக இருக்கணும் இல்லைங்களா, டூப்ளிகேட்டாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொடுத்தவங்க இது ஒரிஜினல் தான், நான் பார்த்து தான் அவங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க, அதை வச்சு தான் நான் அதை வாங்கினேன். இது பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன லைன்ஸ் மாதிரி இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இது வந்து நம்ம நசுக்கலாம், நசுக்குன்னா தூளாகிடும். நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறது கஷ்டப்படுறது எல்லாம் பணத்துக்காக தான் இல்லைங்களா. என்னதான் நம்ம உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கேற்ற வருமானம் நம்மளுக்கு வரணும். அப்படி வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் கண்டிப்பாக நமக்கு உதவும். ஒரு சில பேர் கேட்பீங்க, வேலைக்கு போவோம் வீட்டில் இருந்தால் பணம் வந்துடுமான்னு. அப்படிலாம் வராதுங்க. உழைக்கணும், அந்த உழைப்புக்கு தகுந்த வருமானம் நம்மளுக்கு கிடைக்கணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் நம்ம வைக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸோ நான் என்னுடைய வீட்டில் ஃபஸ்ட்டு இதை மாதிரி பூஜை அறையிலையும் வச்சுட்டேன். ரெண்ட் ஹவுஸில், ஓன் ஹவுஸ்லேயும் பூஜை அறையிலையும் வச்சாச்சு. இப்போ வந்து என்னுடைய பணப்பெட்டிலையும் வச்சுட்டேன். நம்ம பீரோவில் இருக்கிற பெட்டிலையும் சரி, வெளியே வெளியே டெய்லி யூஸ் பண்ணுற இந்த மணி பாக்ஸ்லேயும் நம்ம வச்சாச்சுங்க. இந்த மணி பாக்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னாலும் பாரா ஷாப்பிங்கில் இருக்குது. அதனால் நான் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கேன், அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அது கண்டிப்பாக எனக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் ரேட் மாதிரி தான் கொடுக்குறாங்க. இந்த பீஸ் இவ்வளோ ரேட் அப்படி தான் நான் வாங்கினேன். அப்படி தான் என் வீட்டுக்கும் வாங்கிட்டு அவருடைய ஷாப்புக்கும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அவர் கடையில் வந்து கல்லாப்பெட்டியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நீங்கள் உங்களுக்கு வேறு எங்கேனாலும் கிடைச்சாலும் இந்த கல்லை வாங்கி கண்டிப்பாக வையுங்க. அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து இந்த இடத்துல நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்கு தடையின்றி பணம் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பண பிரச்சனை இல்லைன்னாலே அந்த இடத்துல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லலாம் இல்லைங்களா. நூறு சதவீதம் அதுதான் உண்மை. கடன் பிரச்சனையே இருக்காது. ஏன்னா பணம் தான் வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அந்த பணத்துக்காக நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்கிறது தவறே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதை பொடிச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் விட்டு நம்ம அல்ல நெய் ஏதாவது விட்டு நம்ம வந்து நெத்தியில் வந்து பொட்டு மாதிரியும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக அதை ரெடி பண்ணால் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வந்து நம்ம நிறைய பூஜைகள் செய்யும்போது இந்த மை நம்ம வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் துர்சக்திகள், கெட்ட சக்தி நமக்கு ஏதாவது யாராவது செய்கிறாங்கனாலும் அதுவும் நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காதுங்க. அதனால் இந்த கல்லை நம்ம வாங்குறது நிறைய பலன் நமக்கு. ஒன்று பணப்பெட்டியில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், மந்திரங்கள் சொல்லும்போது வச்சுக்கலாம், அரைச்சி மையாக வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் வந்து இந்த பெரிய வயசுக்கு வந்த பசங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைங்க நம்ம காலேஜுக்கு போவாங்க வருவாங்க. அந்த மாதிரி போகும்போது வரும்போது ஏதாவது ஒரு பயம், ஏதோ ஒரு சில விஷயங்கள் குழந்தைங்க பயப்படுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நடக்காமல் இருக்கணும்னா நம்ம நெத்திலையும் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக நான் அதுவும் ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதுவும் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.